நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, அந்த ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இந்த சுடரி ஆடிட்டு இருக்கிற ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லி ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கதிரேசனும் நம்ம மனோகரனும் வெளியே பேசிட்டு இந்த தருணத்தில் இந்த 8 கோடி ரூபாய் டெண்டரை வந்துட்டு மொத்தமாக ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மல்லி வந்துட்டு இந்த சுடரி மேலே சந்தேகப்பட்டதில் தப்பே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தான் தெரிந்த இந்த சுடரி யார், எதுக்காக வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்ற எல்லா உண்மையுமே வந்துட்டு வரப்போகுதுங்க கூடிய சீக்கிரத்தில். ஏன்னா இந்த ஒரு மொத்த ஃபோட்டோமே வந்துட்டு நம்ம ரகுவுக்கு அனுப்பிச்சிடலாம். அனுப்பிச்சதும் இந்த 8 கோடி ரூபாய் டெண்டர் வந்துட்டு கண்டிப்பாக பணமாக நம்ம எடுத்துக்கிட்டுங்களான்னு இதுக்கு மேலே லைஃப்பில் நம்ம செட்டில் வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் இங்கே சுடரி வந்துட்டு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட இவ கையும் காலமாக சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மனோகரனும் நம்ம கதிரேசனும் வெளியே நின்று பேட்டிட்டு இருக்காங்க. இந்த 8 கோடி ரூபாய் டெண்டர் வந்துட்டு யாருமே முன்னிலையில் வந்து நின்று எடுக்க கிடையாது. முதல் முதலே நான் தான் வந்துட்டு இந்த ஒரு 8 கோடி ரூபாய் டெண்டரை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இந்த தருணத்தில் இந்த ரேணுகா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி, என்ன 8 கோடி ரூபாய் எனக்கு தெரியாமல் எனக்கு வந்துட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே நல்லா நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கதிரேசனுக்கு தான் முன்கூட்டியே தெரியுமே, இவ வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, இவளுக்கு வந்துட்டு அவ்வளோவா ஒன்றும் தெரியாது அப்படின்றதுனால இவ எதுப்பாலே வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க இந்த கதிரேசன் ஃபோனில். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டு உடனுக்குடனே இந்த ரகுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு தெரியாது, இந்த வீட்டில் என் மேலே சந்தேகம் வந்துடுச்சு, சந்தேகம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்குள்ளே இந்த ஒரு வீட்டை விட்டு நம்ம வெளியே போகணும், அதே சமயம் இந்த 8 கோடி ரூபாய் அந்த ஒரு பணத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க 2 பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு இப்போ செக் பண்ணுறதுக்காக தான் ரொம்ப நேரம் கழிச்சே வந்திருக்காங்க. டாக்டர் வந்துட்டு அந்த ஒரு மருந்து கொடுத்ததை இதை வந்துட்டு கண்டிப்பாக அவங்க சாப்பிட்டாங்களா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கவே முடியாது, கண்டிப்பாக அவங்க வந்துட்டு தப்பு பண்ணவங்களா இருந்தால் உங்ககிட்ட சிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த டாக்டரும் சொன்னாங்க. அதை வந்துட்டு எப்படியாச்சும் செக் பண்ணணும்னு இப்போ நம்ம மல்லி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் செக் பண்ணாததுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு இது வந்துட்டு ரேணுகா கிடையாது, யாரோ வேற ஆள் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்காங்க, உண்மையிலேயே இவங்க எதுக்காக நடிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்றது ஒரு காரணத்தினால தான் நம்ம மல்லி இப்போ விட்டு பிடிக்கிறாங்க. இந்த ஒரு உண்மை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இந்த கதிரேசனுக்கும் இந்த விஜய்க்கு மட்டும் தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக இந்த சுடரோட வாழ்க்கைக்கு வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி தாங்க. ஏன்னா நம்ம விஜயை வந்துட்டு நம்ப வச்சு மோசம் பண்ணது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக தான் இவ திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கா. இவளுக்கும் இந்த ஒரு வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இவ வந்துட்டு கதிரேசங்கிட்ட பணம் இருக்குது அப்படின்ற ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாடாவே இவ நாடகம் ஆடிட்டு இருக்கா. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து முடிவு கட்டுறதோட இவ கண்டிப்பாக உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் இந்த ஒரு பிரபஞ்சத்தில் கண்டிப்பாக அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்களான்னு ஒரு பக்கம் இந்த நிஷாவுக்கு பயங்கர கோபம். நான் வந்துட்டு உங்கள் மக தானே, ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த பைத்தியக்காரியும் இந்த மல்லியும் தான் மகளை ஏற்றுட்டு இருக்குங்க, கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு இதில் அவங்களுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு பண்ணுறது எல்லாமே எனக்கும் பண்ணணும், எனக்கும் வந்துட்டு பணம் நகை எல்லாமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் உசுப்பேத்தி விட்டதுனால இந்த வந்துட்டு மல்லி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க எல்லாரோட சுயரூபத்தையும் நம்ம மல்லி தாங்க கண்டுபிடிக்க போகிறாங்க.